சேற்ற வாரி இறைக்கிறது உங்க நோக்கமும் இல்லை, என்னுடைய நோக்கமும் இல்லை. எந்த ஒரு ஊழியமும் இந்தியாவில செய்யப்பட வேண்டும் என்றால் மூன்று காரியங்கள் இருக்கு. ஒண்ணு கம்பெனி ஆக்ட்னு ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு வந்து சொசைட்டி ஆக்ட்னு இருக்குது, அடுத்தது Trust ஆக்ட்னு இருக்கு.
ம், ம்.
இந்த மூணுல ஏதாவது ஒன்றுக்கு கீழாக என்ன செய்யணும், பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
ம், ம்.
ஊழியத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையினாலும் சரி, ஊழியனாலும் சரி, நாம மற்றவங்களுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறவங்களாங்க டிரான்ஸ்பரண்டா இருக்க வேண்டியது, வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. ஹையஸ்ட் லெவல்னா மிக உயர்ந்த அளவுல இதை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும்,
செஞ்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா விட மாட்டாங்க.
ஆமா, அப்ப அந்த ஊழியத்துக்கு அந்த ஊழியர் கையில போன பிறகும் அது அவருடைய பணம் கிடையாது,
அது கடவுளுடைய பணம் தான்.
கடவுளுடைய பணம். அது ஓனர் தேவன் தான். இதுதான் ஆண்டவர் நமக்கு இன்னொரு விதத்தை சொல்லிக்கிறார், சீஷர்ல உருவாக்குன்னு சொல்றாரு இல்லையா?
ம், ம், ம்.
இப்ப நானே கடைசி வரைக்கும் ராஜா மாதிரி இருக்கிறது இல்ல.
நான் தான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இது பேரே கம்பெனி ஆக்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஆமா,
அதுல வந்து நம்ம ஊழியத்தை வந்து கம்பெனி ஆக்ட் கீழே ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா?
ஒரு பெரிய ஊழியம் தமிழ்நாட்டுல கம்பெனி ஆக்ட் கீழே இருக்குது, அநேக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊழியம், சரியா?
ம். ம், ம். சரி.
இந்த கவர்னிங் மெம்பர்ஸ் யாரு செலக்ட் பண்ணுவாங்கன்னா இந்த சொசைட்டில மெம்பரா இருக்கிறவங்க.
ஓகே. ம், ம்.
ஸோ எலெக்ஷன் மூலமா தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அரசாங்கம் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி இருக்கிறாங்க.
எஸ்,
அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம வேதாகமம் காட்டுகிற வழிமுறைப்படி நம்மளால நடப்பதற்கான ஒரு சூழல் இந்த சொசைட்டிக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ம்.
இருக்கிறதுலே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் இல்லாதது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையுங்கன்னு சொல்லும் போது, சரியா, நம்ம லெஸ்ஸுக்கு போகக்கூடாது இருக்குது.
<laughs>
ரெண்டாவது, யா யாருக்கும் நாங்க என்ன செய்யணும், காணிக்கை கொடுத்துட்டியா அதுக்கு பிறகு கண்ணை மூடிட்டு நீ போயிடு, நாங்க வந்து என்ன செய்யறோம்ன்றது கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ம். வந்து கரெக்டா தான் இருக்கிறோம் நான் அப்படின்னா, ஏன் அப்போ நீங்க இதை விட வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நீங்க உங்களுடைய ஊழியத்தை
ம் ம் உங்களுடைய ஊழியத்தை வடிவமைக்கல, வடிவமைச்சு கூடாது.
ஆ. ம், ம்.
கம்ப்ளைன்ஸ் பாருங்க, கண்டிப்பா லோயஸ்ட்.
லோவெஸ்ட். ம்.
இதுதான் வே இதுதான் நம்ம வேதனையா இருக்குது.
ஒவ்வொரு முறையும் வந்து வருஷ வருஷம் வந்து அவங்க ஒரு சில கணக்குகள் கொடுக்க வேண்டியது இருக்கலாம்.
ம்
அப்படி கொடுக்கலனாலும் ரொம்ப கண்டுக்கிட மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப நோண்ட மாட்டாங்க.
ரொம்ப கண்டுக்க மாட்டாங்க, நீங்க நோண்ட மாட்டாங்க.
ம், ம்.
சொசைட்டி தான் நீங்க வாங்க முடியும், பைலாஸ் கான்ஸ்டியூஷன்லாம்.
ம். ம்.
ஆனா Trust டீடை நீங்க வாங்கவே முடியாது. அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம். அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட இந்த நிகழ்ச்சியில சென்னையை சேர்ந்த பாஸ்டர் மார்ட்டின் அவங்க நம்மளோட கலந்து கொண்டிருக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த அந்த வீடியோ அதை பார்த்துட்டு அவங்க என்னைய தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு அவங்களுக்கு இன்னைக்கு கிறிஸ்தவத்துல இந்த ஊழியங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில கன்சர்ன்ஸ் அதை வந்து அவங்க என்கிட்ட பகிர்ந்து கொண்டாங்க. அதை வந்து நம்முடைய சேனல்ல இருக்கிற நண்பர்களுக்கும் அவங்க அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதனால வந்து அவங்க இன்னைக்கு நம்ம கூட இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
பாஸ்டர் மார்ட்டின் வந்து சென்னையில சந்தோஷபுரம் அப்படிங்கிற இடத்துல எட்டர்னல் லைஃப் சர்ச் அப்படிங்கிற திருச்சபையில போதகராக இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு வந்து நம்ம கூட கலந்து கொண்டு அவங்க இன்னைக்கு கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடிய அல்லது இன்னைக்கு ஊழியங்கள் அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை பத்தி நம்ம இடத்துல க ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம இடத்துல அவங்க பகிர்ந்து கொள்ள போறாங்க. வணக்கம் பாஸ்டர்.
Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். நீங்க எங்களுடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிற விழிப்புணர்வுகளையும் நீங்க வந்து பேசணும்னு சொல்லி வந்ததுக்காக நன்றி செலுத்துறேன்.
நான் உங்களோட பேசணும்னு நான் விரும்பினதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க ஒரு தனி மனிதனை வந்து தாக்கணுன்றது உங்க எண்ணம் இல்லாதபடிக்கு, பொதுவா கிறிஸ்துவ ஊழியத்துல, ஆண்டுடைய ராஜ்யத்தின் ஊழியத்துல இருக்கக்கூடிய காரியங்கள், அதுல இருக்கக்கூடிய தவறுகள், அந்த தவறுகள் சரி பண்ணப்படணுன்ற ஒரு உண்மையான பாரம் சேற்ற வாரி இறைக்கிறது உங்க நோக்கமும் இல்லை, என்னுடைய நோக்கமும் இல்லை.
ஆ
ஆனா ஜனங்க வந்து அதை தெளிவா புரிந்து கொள்ளணுன்றதுக்காக நம்ம நான் உங்களோட கூட பேசணும்னு விரும்புறேன், நீங்களும் பேச விரும்புறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இல்லை.
உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சதுனால நான் உங்களோட இதெல்லாம் ஷேர் பண்றேன்.
Thank you thank you pastor. இப்போ முதலாவது வந்து நீங்க இன்னைக்கு வந்து கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடிய இந்த ஊழியங்கள், இன்னைக்கு நிறைய பேர் பேர் எத்தனையோ ஊழியங்கள் இருக்குது, ஒவ்வொரு பேர்லயா நிறைய ஊழியங்கள் வச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்க அதுல அந்த ஊழியங்களை வந்து அவங்க அந்த மாதிரி பேர் வச்சு இந்த மாதிரி ஊழியங்கள் நடத்தும் போது அதை வந்து ரிஜிஸ்டர் பண்றதுல இருக்கக்கூடிய ஒரு சில மிகப்பெரிய ஒரு சில பிரச்சனைகளை பத்தி நீங்க பேசுனீங்க. ஸோ நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஊழியங்கள் அதை வந்து அரசாங்கத்தில் எப்படி பதிவு பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கிற அடிப்படையில நீங்க பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
ஆ, அதாவது வசனம் நமக்கு என்ன சொல்லுது? அறிவில்லாமையால் எங்கள் ச- ஜனங்கள் சங்காரமாகிறார்கள்.
ஆமா.
சோ அதனால நம்ம அறிவை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. இப்ப நமக்கு ஒரு ஊழியர் மேல நமக்கு ஒரு பிரியம் இருக்கலாம்.
ம் ம்.
ஏன்னா அவர் மூலமா நமக்கு ஒரு ஆசீர்வாதமோ ஒரு விடுதலையோ கெட்ட கிடைச்சதுனால அப்படியே கண்ணை மூடிட்டு அவர் சொல்றது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி போறது வேதத்தின்படி சரியானது. ஏன்னா நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கன்னு வேதத்துல நம்ம வாசிக்கணும். சோ அதை பேஸ் பண்ணி முதல்ல ஜனங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நம்ம கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம் ம்.
அதாவது எந்த ஒரு ஊழியம், இது எல்லா ஜனங்களும் குறிப்பா விசுவாசிகள் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஊழியமும் இந்தியாவில செய்யப்பட வேண்டும் என்றால் மூன்று காரியங்கள் இருக்கு. ஒண்ணு கம்பெனி ஆக்ட்னு ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு வந்து சொசைட்டி ஆக்ட்னு இருக்குது, அடுத்தது Trust ஆக்ட்னு இருக்கு.
ம். ம் ம்.
இந்த மூணுல ஏதாவது ஒன்றுக்கு கீழாக என்ன செய்யணும்?
ம் ம்.
பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதை குறித்து நம்ம விளக்கமா வேண்டும் என்றால் நீங்க உங்களுடைய இணைப்புல அந்த எல்லா ஆக்டை கூட நம்ம அதை அட்டாச் பண்ணி விட்டுடலாம் ஜனங்க படிக்கிறதுக்கு.
சரி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ?
கம்பெனி ஆக்ட் சொன்னீங்க, சொசைட்டின்னு சொன்னீங்க, Trust அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா
அதுல என்ன வித்தியாசம்? இந்த இந்த மூணு விதமான விதத்துல நம்ம ரெக்கா ரிஜிஸ்டர் பண்ணணும்னு இருக்குது. அந்த மூணுல என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது?
ஆமா, நல்ல கேள்வி. நீங்க அதை நம்ம வந்து வெறும் வாய் வழியா மட்டும் பேசாதபடி மூணுக்கு உள்ள வித்தியாசத்தை நம்ம தெளிவா நம்ம ஸ்கிரீன்ல நம்ம ஜனங்க பார்க்கும்படியாக நான் அதை டிஸ்பிளே பண்ணலாம்னு நான் விரும்புறேன்.
ம்.
கம்பேரிசன் நம்ம பண்ணும் பொழுது நீங்க இங்கேயே நான் உங்களுக்கு போட்டிருக்கு கவர்னிங் லா, அதாவது இந்த கம்பெனி ஆக்டுக்கு கீழே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்னா, இதை நான் உங்களுக்கு பெருசாக்கி கூட காமிக்கிறேன்.
ம் ம்.
எந்த ஆக்டுக்கு கீழே, company act two thousand thirteen, இங்க என்ன போட்டிருக்கு, why it is most transparent and accountable.
சரி.
So இதுதான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பேச விரும்புறோம்.
ஆமா. அதுல ஆமா. அந்த தலைப்பே வந்து மோஸ்ட் டிரான்ஸ்பரண்ட் அண்ட் அக்கவுண்டபிள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது.
சரியா? ஆமா, அதாவது வெளி அதிகமான வெளிப்படைத்தன்மை, கணக்கு ஒப்புவித்தல்.
ம். ம். ஆமா.
சோ எந்த ஒரு ஊழியமும் மோஸ்ட் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். ஏன்னா ஆண்டவருடைய வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மனுஷனுக்கு முன்பாக யோக்கியமானதை செய்யும்படி நான் நாடுகிறேன்னு சொல்றேன்.
ஆமா.
எனக்கும் தேவனுக்கும் கரெக்டா இருக்கும் இருந்தா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து ஊழியத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையினாலும் சரி, ஊழியனாலும் சரி, நாம மற்றவங்களுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறவங்களாங்க டிரான்ஸ்பரண்டா இருக்க வேண்டியது, வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. இந்த கம்பெனி ஆக்ட்ல நம்ம ஊழியம் இருக்கும் என்றால் அதை வந்து யார் கவர்ன் பண்றாங்க, ஆளுகை செய்யறாங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை இதை ஆளுகை செய்யறாங்கன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம். ம், ம்.
அடுத்தது கம்ப்ளைன்ஸ் சொல்லக்கூடியது கண்டிப்பாக கீழ்ப்படிய வேண்டியது. இந்த ஆக்டுக்கு கீழே நம்ம ஊழியம் இருந்ததுன்னா நம்ம கீழ் கண்டிப்பாக கீழ்ப்படிய வேண்டியது.
இத செஞ்சே ஆகணும். ஆமா.
ஆமா, செஞ்சே ஆகணும். ஹையஸ்ட் லெவல் ஆஃப் மேண்டேட்டரி கம்ப்ளைன்ஸ்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஹையஸ்ட் லெவல்னா மிக உயர்ந்த அளவுல இதை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும்.
ம், ம். செஞ்சே ஆகணும். அப்படி இல்லன்னா விடமாட்டாங்க.
ஆமா, செஞ்சே ஆகணும்.
ஆ, ஆ. ம், ம்.
எதை எதை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, டீட்டெயில் ஆனுவல் ஃபைலிங்ஸ். ஆனுவல் ஃபைலிங்ஸ்னா ஆனுவல் ரிட்டர்ன், அதாவது வருஷம் முழு வருஷத்துலயும் அவங்களுக்கு வந்த வருமானம், செலவு, மற்ற எல்லாவற்றையும் டீட்டெயிலா அவங்க என்ன செய்யணும், அந்த ரிட்டர்ன்ஸை வந்து அவங்க ஃபைல் பண்ணணும்.
ம்.
எங்க ஃபைல் பண்ணா ரிஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ்க்கு அவங்க ஃபைல் பண்ணணும்.
ஆமா. ம், ம்.
நல்லா புரியணும் நமக்கு, these filings are public documents.
ஆ அதான் முக்கியம். அதாவது இவங்க அத ப ஃபைல் பண்றத வந்து யார் வேணாலும் பார்க்கலாம்.
யார் வந்து திறந்த புத்தகம்.
ஆமா. ம்.
சரியா? இது இது வந்து எதுக்கு இந்த திறந்த புத்தகமா இருக்கணும்னா, நாம கடினமா உழைச்சி கர்த்தர் மேல இருக்கிற அன்புனாலதான் நம்ம காணிக்கை கொடுக்கிறோம். சோ கொடுக்கக்கூடிய அந்த காணிக்கை வாங்குகிற நபர் மோசமானவர் என்பது அல்ல.
ம்.
இப்ப நம்ம நம்ம சொல்ல வருகிறது, வாங்குகிறவர் யாரா இருந்தாலும் சரியா, அவர் திறந்த இது விதத்துல இப்படி செய்வார் என்றால் இன்னும் நமக்கு அவ என்னன்னா அந்த ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு ஒரு உற்சாகம் வரும்.
ம், ம்.
இன்னொன்னு, நம்ம கொடுக்கிறது சரியான விதத்துல செலவழிக்கப்படுதுன்ற ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கணும். ஏன்னா கடைசியில இயேசு நியாயாசனத்துக்கு முன்பா நிற்கும் போது நான் ஏதோ நிறைய இப்படி கொடுத்தேன்னு சொன்னா நம்ம தெரியாம கொடுத்ததுக்கெல்லாம் ஆண்டவர் அக்கௌண்ட் பண்ண முடியாதுன்றது என்னுடைய விசுவாசம். நீங்க என்ன நினைக்கிறீங்க பாஸ்டர்?
ஆமா. நம்ம வந்து ஒரு விஷயத்த ஆண்டவர் நமக்கு வந்து பொருளாதார ஆசீர்வாதத்த கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, நம்ம வேதாகமத்தின்படி அதுக்கு நம்ம ஓனர் கிடையாது.
ம்
அதுக்கு நம்ம ஸ்டூவர்ட்ஸ் தான். ஆண்டவர் நம்மளுடைய பொறுப்புல குடுத்திருக்கிறாரு.
எஸ் எஸ்
அப்ப அத சரியான விதத்துல செலவு பண்ண வேண்டியது வந்து ஒரு விசுவாசியினுடைய கடமை.
ஆமென்.
அப்போ கடவுள் குடுத்திருக்கிற அந்த பணத்த சரியான விதத்துல அ கொடுக்க இது பண்ணணும்.
ரொம்ப
வீணாக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அது தவறு தானே!
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டானது. ஓனர்ன்ற வார்த்தையை சொன்னீங்க.
ம்.
அப்ப அந்த ஊழியத்துக்கு அந்த ஊழியர் கையில போன பிறகும் அது அவருடைய பணம் கிடையாது,
அது கடவுளுடைய பணம் தான்.
கடவுளுடைய பணம். அது ஓனர் தேவன் தான்.
அ கண்டிப்பா.
சோ அவர் கரெக்டா ஸ்டூவர்டா அவர் அதை செய்யறாரு, உண்மையால உக்கரானதா அவர் செலவழிக்கிறான்றதுக்கு ப்ரூஃப் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு ஃபைல் பண்ண வேண்டியது. இப்ப நம்ம சொல்லும் பொழுது இன்னொரு காரியத்தை நான் சொல்ல முடியும் விரும்புறேன்.
அ, அ.
ரோமர் பதிமூணாம் அதிகாரத்துல அரசாங்கத்துக்கு கீழ்ப்படுகிறத பத்தி சொல்றாரு. அவங்களும் தேவனுடைய ஊழியர்னு சொல்றாரு.
ஆமா. ம்.
சோ கவர்மெண்ட்டை வந்து வேற மாதிரி நினைக்கக்கூடாது. கவர்மெண்ட்ல இருக்கிற அரசாங்கத்துல இருக்கிற அலுவலர்கள் தேவனுடைய ஊழியர்கள். சோ ஒரு ஊழியர் இன்னொரு ஊழியருக்கு என்ன செய்யறாரு? கணக்கு ஒப்புவிக்கிறத பத்தி நம்ம இங்க பாக்குறோம்.
ஆமா. குடுக்குறாரு.
சரிங்களா?
ஆமா, ஆமா.
So citizen can access upon payment of a small fee, placing financial and governance information in the public domain போட்டிருக்கு. இது இது வந்து எதுக்குன்னா, இப்படி இருந்துச்சுன்னா இப்ப சுவிசேஷத்தின் நிமித்தம் குற்றம் கண்டுபிடிக்கிற விரும்புறவங்க கூட குற்றம் சொல்ல முடியாதபடிக்கு நம்ம வந்து நம்ம முகத்தை நம்ம பிரகாசமா வச்சு செய்ய முடியும் இந்த மாதிரி செஞ்சா.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஏனென்றால் அது ரொம்ப முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் எழுப்புதல் வரணும்னா இதெல்லாம் நடக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம். ஸோ அதனாலதான் நம்ம இதை டிஸ்கஸ் பண்றோம்.
ம், ம், ம்.
சரிங்களா?
ம், ம், ம்.
அடுத்தது audit. Audit mandatory annual statutory act but chartered account regardless of turnover.
ம், ம்.
எவ்வளவு வருமானம் வருது டேர்ன் ஓவர் ஆகுறதுன்றதை பத்தி இல்லை. கண்டிப்பாக ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னா கவர்மெண்டால அப்ரூவலான ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ட கொடுத்து ஆகணும்.
கண்டிப்பா வந்து அவங்க ஆடிட் பண்ணி ஆகணும். ம்.
சரிங்களா?
ம்.
Governance, structure governance with directors as per Companies Act. அதை வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக இங்கே பேசுறதுல, ஆனா அங்க போட்டுருக்கு பாருங்க, defined roles, duties, responsibilities for directors with legal liability.
ம், ம்.
இதெல்லாம் எதுக்கு நான் இதை நம்ம காமிக்கிறோம்னா, இவ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அந்த கம்பெனி லா படி அவங்க வந்து ஒருவேளை டைரக்டரா இருக்க முடியாது அப்படின்னா அவங்க என்ன செய்யணும், அதை பொறுப்பா இன்னொருத்தர் கரங்களில் ஒப்பு கொடுத்துட்டு செல்வது.
ம், ம்.
ஸோ இதுதான் ஆண்டவர் நமக்கு இன்னொரு விதத்தை சொல்லிக்கிறார், சீஷர்ல உருவாக்குறதா சொல்றார் இல்லையா?
ம், ம், ம்.
இப்ப நானே கடைசி வரைக்கும் ராஜா மாதிரி இருக்கிறது இல்ல. நான் இன்னொரு விதத்துல சொன்னா என்னுடைய பிள்ளையை கொண்டு வர்றது அல்ல, நான் சீஷனை உருவாக்கி தேவனால் நியமிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், இத ஒப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது.
ம், ம். ம், ம்.
அதுக்கு இந்த லாஸ்லாம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை.
இதுல வந்து யாரு தலைவரா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆள் அவரே டிசைட் பண்ணிக்க முடியுமா?
அவரே டிசைட் பண்ண முடியாது. அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அது வந்து ஓட்டிங் நடக்கும்.
ம்.
சரியா?
சரி. ம், ம்.
இதுக்கு கீழே ஊழியங்கள் இருந்தா நல்லா இருக்கும். அப்படி ஊழியங்கள் இருக்குதான்னா நம்ம பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி தமிழ்நாட்டுல ஒரு ஊழியம் கம்பெனி ஆக்டுக்கு கீழே இருக்குது.
சரி. ம். ஆனா பண்ண அதான் என்னுடைய அதான் என்னுடைய அடுத்தால நான் அதான் கேட்கணும்னு நெனச்சேன்.
சரிங்களா?
ஏன்னா இது பேரே கம்பெனி ஆக்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஆமா
அதுல வந்து நம்ம ஊழியத்த வந்து கம்பெனி ஆக்ட்க்கு கீழ ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா? அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துச்சு.
ஆமா பண்ண முடியும், இது பண்ண முடியும்.
ஒரு பெரிய ஊழியம் தமிழ்நாட்டுல கம்பெனி ஆக்ட் கீழே இருக்குது.
ம். ம், ம்.
அநேக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊழியம்.
சரி.
சரியா? இதை நம்ம வச்சுக்கோம்.
சரி, சரி, சரி.
ஸோ பப்ளிக் ஸ்க்ரூட்டினி அடுத்தது.
ஓகே. ம்.
அந்த public act, I mean company ஆக்ட்ல ஹையஸ்ட்னு போட்டிருப்பாருங்க. அப்படின்னா பப்ளிக் ஸ்க்ரூட்டினின்றது பொது ஜனங்களுடைய ஸ்க்ரூட்டினின்ற வேர்டுக்கு சரியானது.
ம்.
அவங்க இது நலம் புலம் அவங்களுக்கு தி- கண் க- க- தெ- தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் இதுல ஹையஸ்டா இருக்குது.
ம்.
சரியா? ஏன்னா it is public filing nature ensures high scrutiny from regulators, donors, especially especially international and the general public.
ம், ம். donors. ம். international. ம்.
So இது வந்து நல்ல ஒரு காரியமா இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா, முதல் நம்ம பார்த்தது மோஸ்ட்னு பார்த்தோம், மோஸ்ட் டிரான்ஸ்பரண்ட் பார்த்தோம்.
ம், ம்.
அடுத்து மோர் டிரான்ஸ்பரண்ட்னு பார்க்கிறோம். மோர் டிரான்ஸ்பரண்ட்.
அதோட கொஞ்சம், ஆமா. அதோட கொஞ்சம் குறைவா.
ஆமா, குறைவானது.
ம்.
அ- அது என்னன்னா சொசைட்டி ஆக்ட். இதனுடைய கவர்னிங் லா பார்த்தீங்கன்னா Society Act, Registration Act eighteen sixty and corresponding state acts govern by the register.
ம், ம். ம்.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சொசைட்டி ஆக்ட் இருக்கு தனியா.
ம். ம்.
நைன்டீன் நைன்டீன் செவன்டி ஃபைவ்னு சொல்லி சொல் அந்த இயர் ஆக்டுடைய இயர்.
ஓகே. ம், ம்.
ஸோ சில ஸ்- அஹ், இத சங்கம், நம்ம சொசைட்டின்றது சங்கன்ற வேர்டில் நம்ம பயன்படுத்துறோம் இந்த.
சங்கம். ஆமா.
ஆமா, இது இந்தியன் ஆக்ட்ல பண்ணனா எயிட்டீன் சிக்ஸ்டிக்கு கீழே பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு ஸ்டேட்லயும் சில ஸ்டேட்ல அந்தந்த ஸ்டேட்டுக்குரிய சொசைட்டி ஆக்ட் இருக்குது.
ம், ம்.
அஹ் இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஸோ இங்க யார் இது பண்றான்னா governed by Registrar of Societies, usually part of the state government.
ம்.
So இங்கேயும் கவர்மெண்ட்டுடைய கீழே அது வருது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே வருது, இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம், ம்.
கம்ப்ளையன்ஸ் கண்டிப்பாக செய்ய வேண்டியது.
ம், ம்.
அஹ், அங்க ஹையஸ்ட் அஞ்சு, இங்க moderate.
ம். ம்.
Generally requires filing an annual list of governing body members. இது ரொம்ப முக்கியம்.
ம்.
யாரெல்லாம் அந்த வருஷத்துல கவர்னிங் மெம்பர்ஸா இருக்கிறாங்க, அதாவது இந்த கவர்னிங் மெம்பர்ஸ் யாரு செலக்ட் பண்ணுவாங்கன்னா இந்த சொசைட்டில மெம்பரா இருக்கிறவங்க.
ஓகே. ம், ம்.
ஸோ எலெக்ஷன் மூலமா தேர்ந்தெடுக்க வேண்டும். சரியா? ஸோ இதை சொல்லும் பொழுது எலெக்ஷன் இது டெமோக்ரஸின்னு நம்ம சொல்றோம் எலெக்ஷன்னாவே.
ஓகே, ஓகே. இது ம்.
சரியா?
ம், ம், ம்.
ஏன்னா தியோக்ரஸின்னு ஒரு வேர்டை சில வேர்டை யூஸ் பண்றாங்க சிலர், தியோக்ரஸின்ற வேர்டு.
<laughs> ம்.
சரியா? அது அது வந்து ஒரு ஹைடிங், தங்களை மறைச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்றது.
ஆம்.
சரியா?
ம்.
இப்ப பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் காட்டி கொடுத்த பிறகு அவன் பேர்ல சீட்டு போட்டு எடுக்கிறாங்க. சரியா?
ம்.
சரியா? ஆனா இன்னொரு இடத்துல எல்லாரும் ஜெபம் பண்ணி ஆவியானவருடைய ஏவுதலின்படி ஒரு குழு என்ன செய்து, பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சோ அந்த மாதிரி ஆவியானுடைய ஒத்தாசையை கொண்டு இந்த எலெக்ஷன் மாம்ச பிரகாரம் நடக்காம சரியான விதத்துல செஞ்சா சரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
அவங்க யாருன்ற பெயரை எல்லா டீட்டெயிலையும் நம்ம என்ன செய்யணும், கவர்மெண்ட்ல கண்டிப்பாக கொடுக்கணும்.
யா அரசாங்கம் அரசாங்கம் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி இருக்கிறாங்க.
எஸ்,
அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம வேதாகமம் காட்டுகிற வழிமுறைப்படி நம்மளால நடப்பதற்கான ஒரு சூழல் இந்த சொசைட்டிக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம், ஆமா, அது வந்து நமக்கு நல்லது.
அ.
முத நீங்க என்னை சி இப்ப என்னை வந்து ஒருத்தர் சிசிடிவி வச்சு கேமரா வச்சு பா பாக்குறாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா. ம்.
சிசிடிவி கேமரா இருக்குதோ இல்லையோ தேவன் பார்த்துட்டு தானே இருக்கிறாரு.
ஆமா.
அப்ப சிசிடிவி கேமரா வச்சு பார்த்தா நல்லா பாரு, தேவனுக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன்னு, நீயும் நல்லா பாத்துக்கோ, நான் எவ்வளவு உண்மை உள்ளவனா அப்படின்னு நம்ம வெளிப்படைத்தன்மையா இருக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம் கிடையாது.
ம். ம். ஆமா.
ஸோ இங்க ஆனுவல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம் with the registrar. However, these filings are often less detailed and uh, detailed than the section eight of companies filing. அதை விட கொஞ்சம் இதனுடைய இது அக்யூரசி, ஐ மீன் அதனுடைய கம்ப்ளையன்ஸ் வந்து கொஞ்சம் லெவல் வந்து குறையானதாக இருக்கிறது.
ம். இருக்கும். ஆனா கண்டிப்பா வந்து ஃபைல் பண்ணி தான் ஆகணும்.
ஃபைல் பண்ணி தான் ஆகணும். சரியா?
ம், ம். ம்.
அடுத்து ஆடிட் வந்து பார்த்தீங்கன்னா, audit generally required, often mandatory but not strictly mandatory but not strictly regulated as per Companies Act.
mandate.
சரியா?
ம்.
ஸோ இன்சூர்ஸ் ஃபைனான்சியல் செக்ஸ் இங்கே போட்டிருக்கான் பாருங்க, financial checks, but scrutiny from the register office can be less intense than register of companies அப்படின்னு பார்க்குறோம்.
ah. come ம்.
சரியா? ஆனா இதை வந்து இவங்க வந்து இந்த ஆடிட் ரிப்போர்ட்டை வந்து அந்த சொசைட்டிக்குள்ள மெம்பரா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு காமிக்கணும்.
ஆமா. ஓகே. ம்.
அவங்களுக்கு காமிக்கணும்னா சும்மா ஓபன் பண்ணி ஒரு புக்கை காமிக்கிறது இல்லை. They have to give submit the annual report in a booklet form. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து ஜெனரல் பாடியில அது அப்ரூவ் ஆகணும்.
ம். ஓகே. ம்.
அப்ரூவ் ஆகணும். அதுல கொஸ்டின்ஸ் இருந்தா கேட்கலாம் மெம்பர்ஸ்,
ஓகே. ம், ம்.
எப்படி இதுக்கு செலவழிச்சிங்க எப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்குது. அடுத்து கவர்னன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா democratic setup with managing committee elected by its members.
ம், ம். Members. ம்.
Okay, அதனால requires a clear structure of members. So ஒரு ஸ்ட்ரக்சர் படி யார் இப்ப நம்ம எப்படி நம்ம விஓ நம்ம வில்லேஜ் ஐ மீன் நம்ம பஞ்சாயத்து இப்படிலாம் வச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து அதுல வச்சு செயல்படணும்னு சொல்லி அங்க பாக்குறோம். பப்ளிக் ஸ்க்ரூட்டினி பார்த்தீங்கன்னா மாடரேட். இப்ப இதை இதை சொல்லும் பொழுது ஒருவேளை ஒரு ஊழியம் ஒரு சொசைட்டி ஆக்டுக்கு கீழே இருந்துச்சுன்னா அந்த சொசைட்டி ஆக்டுக்கு கீழே என்ன நம்பர்ல அது ரிஜிஸ்டர் ஆயிருக்குதுன்னு ஒருத்தருக்கு தெரிஞ்சா நீங்க ஆர்டிஐ மூலமா தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக நீங்க அந்த ரெஜிஸ்டார் ரெஜிஸ்டாருக்கு நீங்க இந்த பர்டிகுலர் நம்பரை நீங்க மென்ஷன் பண்ணி எனக்கு இந்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக அவர்கள் கொடுப்பார்கள்.
ம். ம். ம், ம். ம், ம்.
ம்.
சரியா? சோ இதை வந்து நம்ம எதுக்காக சொல்றோம்னா, விசுவாசிகள் இப்படிலாம் இருக்குதுன்றது ஒரு வெளிப்படையா தெரியணுன்றதுக்காக நானும் போதகரும் உங்களுக்கு இதை ஷேர் பண்றோம்.
ம்.
ம், சரிங்களா? சோ அடுத்தது லெஸ் டிரான்ஸ்பரண்ட், இருக்கிறதுலே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் இல்லாதது.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையுங்கன்னு சொல்லும் போது, சரியா, நம்ம லெஸ்ஸுக்கு போகக்கூடாது, நம்ம ஹையஸ்டுக்கு தான் ஹையஸ்டுக்கு தான் போகணும்.
<laughs> அதான். ஆமா.
ஆ- ஆனா லெஸ் டிரான்ஸ்பரண்ட்ன்றது ஒரு இப்படியும் நீங்க செய்யலான்றதுக்கு ஒரு வழி இருக்குது. இதுவும் கவர்மெண்ட் தான் ஏற்படுத்தி வச்சிருக்குது.
ம்.
ஆனா இப்ப என்னுடைய கேள்வி, நம்ம இதுல என்ன ஏன் இதை காமிக்க விரும்புறோம்னா, ஆஹ் தேவனுடைய வசனம் என்ன சொல்லுதுன்னா, சி குற்றம் சாட்டப்படாதவனா இருக்கணும்னு ஊழியக்காரன் சொல்லிருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அது ஒரு தகுதி.
ம், ம்.
அப்ப இந்த லெஸ் டிரான்ஸ்பரண்ட் Trust ஆக்டுக்கு கீழே ஒருவேளை என்னுடைய ஊழியம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல என் மேல ஒரு சந்தேகத்துல ஒரு குற்றம் சாட்டக்கூடிய ஒரு நிகழ்வா நான் செஞ்ச ஒரு காரியம் இருக்கும் பட்சத்தில் அது வந்து அந்த ஊழியனை மட்டும் இல்ல, கிறிஸ்தவத்தை அது பாதிக்கும்.
ம், ம். ம், ம். ஆமா.
சோ அதனால ஊழியங்கள் இந்த Trust ஆக்டுக்கு கீழே இல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். நீங்க என்ன நினைக்கிறீங்க பாஸ்டர்?
ஆ, அதான் அதுல அதிலே இருக்குதுல்ல, லெஸ் டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது, நம்ம வந்து சரி அது வந்து ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு இதுக்காக வந்து அரசாங்கத்திலேருந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஆ ம்
பட் வந்து அத அத நோக்கியே வந்து ஓடுறது அப்படிங்கிறது வந்து அ நம்ம யாரும் வந்து கண்டுபிடிச்சிடக் கூடாது அல்லது கு- குற்றம் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையுடைய வெளிப்பாடா தான் இது இருக்குது.
ஆமா ஆமா இருக்குது.
இல்லையா? அப்ப
ரெண்டாவது, யா யாருக்கும் நாங்க என்ன செய்யணும், காணிக்கை கொடுத்துட்டியா அதுக்கு பிறகு கண்ணை மூடிட்டு நீ போயிடு, நாங்க வந்து என்ன செய்யறோம்ன்றது கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ம்.
இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் நிறைய பேர் கொடுப்பாங்க, கர்த்தருக்கு அவர் கணக்கு கொடுப்பாருன்ட்டு.
ம்.
சரிங்களா?
ம், ம்.
கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கறது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம நம்ம கர்த்தர் கொடுக்கும்படி ஏவி கொடுத்தோம் இல்லையா, அது சரியான விதத்துல செலவழிக்கப்படுதான்னு நமக்கு தெரிய வேண்டியது நமக்கு நல்லது தானே.
ம்.
அப்பதானே நம்ம இன்னும் உற்சாகமா கொடுக்க முடியும். அதனால நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இதை சொல்வதன் மூலமாக நீங்க இன்னும் அதிகமா கொடுக்கறதுக்கான வழியாக ஒரு ஒரு ஊழியமும் வெளிப்படையா இருக்கணும்ன்றதுதான் நம்முடைய அஹ், எண்ணமா இருக்குது ஒழிய யாரையும் திருடுங்கன்று சொல்றது நம்முடைய நோக்கம் கிடையாது. சோ அதனாலதான் நம்ம இதை ஷேர் பண்றோம் ஐயா.
இல்ல அதான். அவங்க வெளிப்படையா இருக்கணும். நாங்க வந்து தப்பு பண்ணல.
ஆ ம் ம்
நாங்க வந்து கரெக்ட்டா தான் இருக்கிறோம். நான் அப்படின்னா, ஏன் அப்போ நீங்க இத விட வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நீங்க உங்களுடைய ஊழியத்த
உங்களுடைய ஊழியத்தை வடிவமைக்கல, வடிவமைச்சு கூடாது.
ஆ. ஆ.
ஒருவேளை இது வரைக்கும் வடிவமைக்காம இருந்தா கூட இனியாவது ஏன் வடிவமைக்க கூடாது? இவரோட வடிவமைக்காம இருந்தா ஜனங்க எல்லாம் இந்த விழிப்புணர்வு அடைஞ்சா நீங்க நல்லா கர்த்தர் உங்களை பயன்படுத்துற, ஏன் வெளிப்படைத்தன்மையோட இந்த ஊழியத்தை நீங்க வடிவமைக்க கூடாதுன்னு ஜனங்கள் கூட ஒரு ப்ரெஷர் போடலாம்.
ம். ஆமா, ஆமா. அதான் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறனால தான். மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அவங்க நீங்க ஏன் நீங்க ஏன் Trustல இது பண்ணியிருக்கிறீங்க?
ஆ
நீங்க சொசைட்டில ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கலாமே! அல்லது கம்பெனில பண்ணியிருக்கலாமே!
ஆ ஆ
அப்படின்னு சொல்லி வந்து அ மக்கள் அ கேட்பாங்க.
உற்சாகம் அவங்கள ஒரு ப்ரெஷர் கொடுத்து டிரான்ஸ்பரண்டா அந்த ஊழியம் வந்துச்சுன்னா தலைமுறை தலைமுறைக்கு அது நல்லா நமக்கு ஊழியங்கள் செழிப்பாக, செழிப்புன்றது நான் சொல்றது ஆண்டோட சித்தத்தின்படி அந்த காரியங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இருதயத்தினுடைய ஆசையா இருக்குது.
ம். ம், ம்.
சரி, அப்ப இந்தியன் Trust ஆக்ட் பாத்தீங்கன்னா நைன் எயிட்டீன் எயிட்டி டூ.
ம், ம்.
இதை சொல்லும்போது இன்னொரு காரியத்தை நான் சொல்ல முடியும் விரும்புறேன்.
ம், ம்.
ஒ- ஒவ்வொரு ஸ்டேட்லயும் எப்படி சொசைட்டிக்கு தனியா ஒரு ஆக்ட் இருக்குதோ அதே மாதிரி சில ஸ்டேட்ல அந்தந்த ஸ்டேட்டுக்குரிய சில Trust ஆக்டும் இருக்குது.
ட்ரஸ்ட்டுக்கு ம்.
சரியா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல முடியும் விரும்புறேன்.
ம்.
மகாராஷ்டிரால நீங்க சொசைட்டி ஆக்ட் எயிட்டீன் சிக்ஸ்டிக்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும்
ம்.
பண்ணப்பட்ட அந்த சங்கங்கள் எல்லாம் மும்பை Trust ஆக்ட் கீழே கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ணியிருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இருக்குது.
பண்ணியிருக்கணும். ம்.
ஸோ அதனால இதெல்லாம் வந்து நமக்கு பேசிக்கா தெரிய வேண்டிய காரியங்களை சொல்றேன்.
ம்.
அடுத்தது வந்து அஹ், நீங்க இங்க பாத்தீங்கன்னா இந்த போட்டிருக்கான் பாருங்க, கா- ச- அஹ் இதுல governed by sub registrar or charity commissioner in states with specific acts like Maharashtra or Gujarat.
ம், ம். Sub register.
அங்கெல்லாம் தனியா ஸ்டேட்டுக்குன்னு ஒரு தனியா இருக்குது.
ம்.
ஹம்? தமிழ்நாட்டுல கூட இப்ப புதுசா கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு ஸ்டேட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு Trust ஆக்ட் இருக்குது.
ம், ம். ம், ம்.
கம்ப்ளையன்ஸ் பாருங்க, கண்டிப்பா லோயஸ்ட்.
லோவெஸ்ட். ம்.
இதுதான் வே இதுதான் நம்ம வேதனையா இருக்குது. ஆஹ் இ- என்ன போட்டிருக்கு பாருங்க, especially compliance requirement are minimal especially for states without dedicated trust act.
Trust act. ம்.
சரிங்களா? In states which no dedicated act, a trust deed registered is the main requirement. In states with charity commissioner, annual compliance is required but often less stringent than the society and company. அப்படின்னா நாங்க என்ன செய்யறோன்றதை அவங்க சொல்லாமலே அப்படி செஞ்சுட்டே போலாம்.
ம்.
சரிங்களா?
அதாவது ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ஒருவேள அவங்க ப அதாவது மாசம் அதாவது ம ஒவ்வொரு முறையும் வந்து வருஷா வருஷம் வந்து அவங்க ஒரு சில கணக்குகள் குடுக்க வேண்டியது இருக்கலாம்.
ம் ம்
அப்படி குடுக்கலனாலும் ரொம்ப கண்டுக்கிட மாட்டாங்க.
ரொம்ப கண்டுக்க மாட்டாங்க. நீங்க நோண்ட மாட்டாங்க, நோண்ட மாட்டாங்க.
ரொம்ப ரொம்ப நோண்ட மாட்டாங்க. ம், ம். ம், ம்.
அது மூலமா அஹ், கணக்கு காமிக்காம ஒரு நாலஞ்சு வருஷம் கூட போகலாம், அப்புறம் திடீர்னு காமிக்கலாம்.
ம்.
சரியா?
ஆ, ஆ.
அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு நமக்கு தெரியாது. போன வருஷம் எவ்வளவு முடிவு, கணக்கு முடிவுல எவ்வளவு பேலன்ஸ் இருந்துச்சு புது வருஷத்துல அப்படின்னு அந்த ஓப்பனிங் எல்லாம் உங்களுக்கு கனெக்ஷனே தெரியாது. சரியா?
ம், ம், ம்.
ஸோ ஆடிட் வந்து audit required mainly for income tax act purposes மட்டும்தான். சரிங்களா?
ம்.
டுவெல் இது வந்து பாத்தீங்கன்னா for twelve A eighty G exemption, அதாவது டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கு இல்லையா, அதை அனுபவிக்கிறதுக்காக நீங்க இன்கம் டேக்ஸ்ல இதெல்லாம் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமா. ம்.
சரியா? முக்கியமா.
அவ்வளதான். ம், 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 ம்.
ஆ, சரியா. அடுத்து கவர்னன்ஸ் வந்து govern by the trust deed board of trustees.
அதான் இது வந்து யாரு வந்து அந்த Trust ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்களே தங்கள போட்டுக்கிறது.
தங்களை மட்டும் இல்ல, தங்களுக்கு விருப்பமானவங்கள ட்ரஸ்டியா போட்டுக்குவாங்க.
அதான் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க.
சப்போஸ் அவர் என்னை ஒரு கேள்வி கேட்டா அவரை உடனே அடுத்த நிமிஷம் தூக்கி வெளியே போட்டுட்டு இன்னொருத்தரை போடுறதுக்கு அந்த ஃபவுண்டருக்கு, சேர்மனுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
ம். அ. ம், ம்.
ஸோ ரொம்ப இது வந்து ஒரு விதத்துல சொன்னா ஆட்டோகிராட்டிக், சரியா?
ம்.
அது வந்து autocratic, autocratic
அதான் போட்டுங்க, structure is less democratic அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ah less democratic as trustees are type typically appointed by the original author of the trust.
appointed.
இப்போ யாரை போடுவார் நல்லா யூஸ் பாருங்க. ஒரு இப்போ வந்து இப்ப சொசைட்டில ஒருவேளை ஒருத்தர் வந்து முக்கியமான பொசிஷனுக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஷரரா ஃபார் எக்ஸாம்பிள் வரக்கூடியவரும் எலெக்ஷன்ல தான் வர்றாரு, இவரும் எலெக்ஷன்ல வர்றாரு.
ம். ம்.
ஒருவேளை ரெண்டு பேருக்கு இடையில ஒருத்தர் சரியில்லைன்னா கூட என்ன செய்ய நடக்கும்னா ஒருத்தர் ஒருத்தர் அவங்க பிடிச்சிருவாங்க, நீங்க இந்த இடத்துல சரியா பண்ணலன்ட்டு. ஆனா இங்க எல்லாருமே ஹேண்ட் இன் க்ளோன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாருமே தனக்கு வேண்டப்பட்டவங்க.
ம்.
அதனால ஒண்ணுமே அதுல வந்து கே காமிக்க முடியாது, பேச மாட்டாங்க, வெளியவே தெரியாது.
ஆமா.
சரியா?
ஆமா.
இதை பார்த்து பப்ளிக் ஸ்க்ரூட்னி பாருங்க, lowest public scrutiny. The governing document, trust deed and financial statements are not easily accessible.
ம். Not easily accessible.
ஆ நீங்க இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொசைட்டியையும் நீங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் பண்றீங்க, ரிஜிஸ்டர் பண்றீங்க, ட்ரஸ்ட் டீடையும் நீங்க போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பண்றீங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் சேல் டீடு, நம்ம ஒரு வீடு வாங்குறோம், அதை ரிஜிஸ்டர் பண்றோம். ஆனா அது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பவர் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பவர் விற்கிறதுக்கு அந்த பவர் டாக்குமெண்ட்டை நீங்க காப்பி டாக்குமெண்ட் போட்டு வாங்க முடியாது.
ஆமா. ம். ம்.
அதே மாதிரி சொசைட்டி தான் நீங்க வாங்க முடியும், பைலாஸ் கான்ஸ்டியூஷன்லாம்.
ம். ம்.
ஆனா ட்ரஸ்ட் டீடை நீங்க வாங்கவே முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
ட்ரஸ்ட் டீட்ல என்ன அப்ஜெக்டிவ்ஸ் போட்டிருக்காங்க, என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
நீங்க போய் அப்ளை பண்ணா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மேனேஜிங் ட்ரஸ்டியோ இல்லாட்டி ட்ரஸ்ட்ல இருக்கிறவங்களோ கையெழுத்து போட்டு கொடுத்தா எடுத்துட்டு வாங்க, நாங்க தர்றோம்னு சொல்லுவாங்க. சரியா?
ம்.
இப்ப நான் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு, ஒரு பெரிய ட்ரஸ்ட்டுக்கு கீழே ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது, அதுல நான் கொடுத்த பணம் வந்து எனக்கு தவறா செலவழிக்கப்படுற மாதிரி ஒரு தோற்றம் வருது அப்படின்னா நான் போய் எதையுமே விசாரிக்க முடியாது.
ம். முடியாது.
ஸோ இது வந்து இதுல இருக்கக்கூடிய காரியங்கள். ஸோ இதுதான் இந்த மூணுக்குள்ள காரியங்களை பத்தி நம்ம பார்க்கிறோம் பாஸ்டர்.
இப்ப இந்தியால இருக்கக்கூடிய ஊழியங்கள், முக்கியமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த ஊழியங்கள், இதெல்லாம் வந்து பெரும்பாலும் எந்த எதுக்கு கீழே ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு?
ம்
அந்த இந்த இந்த ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற பேர்ல கவர்மெண்ட் மட்டும் தான் வெப்சைட் ஆரம்பிக்க முடியும்.
ஆமா, எஸ்,
வேற வேற யா- வேற யாருமே வந்து தனியார்லாம் ஜிஓவி டாட் இன் ஆரம்பிக்க முடியாது.
ஆமா. நீங்க
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் வெப்சைட் இது.
நீங்களே சொல்லுங்க பாஸ்டர், ஏதாவது ஒரு நேம் சொல்லுங்க, தெரிஞ்ச ஊழியம்.
jesus redeems போடுவோம்.
ஆ, ஜீசஸ் ரிடீம்ஸ். ஓகே, கீழே பார்த்தீங்கன்னா ஜீசஸ் ரிடீம்ஸ் வந்துருச்சா?
ம். ஆமா.
தூத்துக்குடி நம்பர்லாம் போட்டிருக்கா.
ம். ம்.
இப்ப பாருங்க, ஓபன் பண்றேன்.
நாலு மாவடி காட்டுது. ம்.
ஆ, இது முதல்ல வந்தோடனே mohan c lazarus அவங்க தான் மினிஸ்ட்ரி பிரசிடென்ட் காமிக்குதா?
பிரசிடென்ட். ம்.
ரைட்டா? ஸோ இது என்ன ஆக்ட் கீழே ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க? ரிஜிஸ்ட்ரேஷன் டீடைல்ஸ் இங்க பாருங்க, ட்ரஸ்ட்டுக்கு
<laughs> Trust.
Blessing youth mission.
Blessing youth mission.
ஆமா.
அப்ப அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காரு.
ஸ்டான்லி. ஆ. ம்.
Trust ஆக்ட்ல பண்ணீங்கன்னா நீங்களே ராஜாவா இருக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க அவர்கிட்ட. சரியா?
ம், ம், ம்.
ஏன்னா இல்லாட்டி ஒரு வேளை ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு வேற யாராவது உங்களை தள்ளி விட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லிக்கிறாரு, நீங்க சொசைட்டி ஆக்ட்லேயே பண்ணுங்க, Trust ஆக்ட்ல பண்ணாதீங்க.
ம். இப்போ ஒருவேளை வந்து இதே ஜி- இந்த இயேசு விடுவிக்கிறார், ஜீசஸ் ரிடீம்ஸ் அந்த இதுக்கு அடுத்ததுல வந்து இன்னொருத்தர் பிரசிடெண்டா வர்றாரு.
ம் ம்
அ மோ- அவர் சகோதரர் மோகன்ஜி லாசரஸ்க்கு அடுத்ததுக்கா இன்னொருத்தர் வந்து பிரசிடெண்டா வந்தார் அப்படின்னா, அது வந்து அவரு அது அவர் கண்ட்ரோலுக்கு அது வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் அவரு அதுக்கு கீழே வச்சு அவர் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம் என்னன்னா பண்ணலாம். அவர் ஆவிக்குரியவராக இருந்தா தப்பிச்சிச்சு, இல்லாட்டி காலி.
ம்.
ட்ரஸ்டி பால் தினகரன், ஸ்டெல்லா தினகரன்.
<laughs> அதாவது ஒரு மாசம் ஒரு வாரத்துக்கு சர்ச்சுக்கு போய் ஒரு பத்து ரூபா காணிக்க போடுற ஒரு விசுவாசி அந்த சர்ச்சில் மெம்பரா இருந்தாங்க அப்படின்னா, அவருக்கு ஒரு சில கேள்வி கேட்கறதுக்கான ஒரு பெரிய உரிமையை சொசைட்டி கொடுத்துருக்குது.
ம் கொடுத்துருக்குது, கொடுக்குது.
ஆனா இந்த இந்த மாதிரியான ஒரு Trustல மாசம் பத்தாயிரம் ரூபாய் நீங்க காணிக்க அனுப்புனாலும் நீங்க உங்களால வந்து ஒரு வார்த்தை கூட கேட்க முடியாது.
ம் ம் South India Assemblies of God.
ம்.
So எல்லா விதமான ஏஜி சர்ச்சஸ் எல்லாமே இந்த South India Assemblies of God கீழே இருக்குது.
ம்.
ஆனா அதுல ஒரு வருத்தமான காரியம் என்னன்னா, அது அந்த பிளாக் லிஸ்ட்னு போட்டிருக்காங்க.
அதான் அதான் ஏன் அதை அப்படி போட்டிருக்காங்க?